ரிஷபராசி என்றாலே உழைப்பு நிறைந்த ராசி, குடும்ப பாசம் மிகுந்த ராசி, குடும்ப பற்றுகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உழைப்பாளிகள் நீங்கள், உழைப்பாளிகளுக்கு என்றுமே பார்த்தீங்கன்னா அது வெற்றியை தரும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் உத்தியோகம் அமைத்து கொடுக்கும். கணவனும் மனைவியிடத்தில் இந்த மன சஞ்சலங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் இந்த சூரிய பகவானுடைய பயிற்சியின் மூலமாக கட்டாயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய அன்பர்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோட கையாள வேண்டும். ரிஷபராசியைச் சேர்ந்த நேயர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எந்த மாதிரி இருக்கும், என்ன மாதிரி உங்களுக்கு வழிபாடுகள் நீங்கள் செய்யணும், உங்கள் என்னைக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த மாதம் உங்களுக்கு யோகம் இருக்கிறதா, இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி இருக்கிறதா, இந்த மாதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுமா, இந்த மாதம் நீங்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறதா இந்த மாதனுடைய பலன்களாக நாம் தர இருக்கின்றோம். ரிஷபராசி என்றாலே உழைப்பு நிறைந்த ராசி, குடும்ப பாசம் மிகுந்த ராசி, குடும்ப பற்றுகள் அதிகமாக இருக்கும், கவர்ச்சியான கண்களை உடையவர்கள், ஈர்ப்பான பேச்சை உடையவர்கள், வெற்றிகளை விரும்புபவர்கள், மதிப்பையும் மரியாதையும் விரும்பி தானாக அமையக்கூடிய ராசி. சில பேர்த்துக்கு மதிப்பு மரியாதை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் உங்களுக்கு ரிஷபத்தை பொறுத்தவரை மதிப்பும் மரியாதையும் தானாக தேடி வரும். கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உழைப்பாளிகள் நீங்கள், உழைப்பாளிகளுக்கு என்றுமே பார்த்தீங்கன்னா அது வெற்றியை தரும். இந்த சித்திரை மாதம் சனி பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். சனி பெயர்ச்சி ஆன உடனே ஒரு அற்புதமான முதல் மாதமாக இந்த மாதம் வருது. கட்டாயம் 11 இருக்கக்கூடிய சனி பகவான் வெற்றியை தரப்போகின்ற ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 11 இருக்க போகின்றார். நினைத்ததை நடக்குகின்ற மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனதில் நினைத்த காரியங்கள், மனதில் நினைத்த விஷயங்கள் மனதால் நம்ம நினைக்கணும் அப்படின்னா அது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசைகள் நியாயமாக இருந்தால் அது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சனியும் சுக்கிர பகவானும் சேரதுனால உத்தியோகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் உத்தியோகம் அமைத்து கொடுக்கும். உத்தியோகத்தில் எனக்கு ஒரு திருப்தியே இல்லைங்க, உத்தியோகம்லாம் இருக்குது, திருப்தியே இல்லைன்னா திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசிக்கு நிறைய குடும்ப பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா குடும்ப பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்ச நாளாகவே மனநிலையில் நிறைய டென்ஷன், பதட்டம், விரக்தி இதெல்லாம் ரிஷபராசிக்கு இருந்திருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகுகின்ற ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் உள்ளது. ராசிநாதன் 11இல், ராசிக்கு 4ஆம் அதிபதி 12ங்கிறதுனால வீட்டில் இல்லத்தில் சில வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு வாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. மதிப்பு மரியாதைகள் சீராக இருக்கும். அதே போல ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் செல்வதால் கட்டாயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறுதூர பயணங்கள் அதெல்லாம் விரயமாக இருந்தது, இதெல்லாம் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த மாதங்கள் இருக்கும். ராசிக்கு 12இல் சூரியன் இருப்பதால் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மேல் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணத்தில் குடும்ப பிரச்சனைகள் இந்த மாதிரி சிக்கிட்டு இருப்பவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவியில பிரச்சனை இருக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கட்டாயமாக அந்த பிரச்சனைகள் குறையும். மனசுல கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்களே அப்படி இருந்த நிலையெல்லாம் இப்பொழுது மாறும். கணவனும் மனைவியிடத்தில் இந்த மன சஞ்சலங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் இந்த சூரிய பகவானுடைய பயிற்சியின் மூலமாக கட்டாயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கின்ற ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புல மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க. மனசுக்கு நினைச்ச காலேஜோ ஒரு பள்ளியோ ஸ்கூலோ உங்களுக்கு எல்லாம் அமைகின்ற ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பல வெற்றிகளை பெறுவதற்கு தயாராக இருங்கள் ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள். தொழில் உத்தியோகத்துல நமக்கு எப்படி முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் புதிய தொழிலில் முதலீடு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய அன்பர்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோட கையாள வேண்டும். கட்டாயமாக இருந்த பழைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்திற்கு அப்புறம் இந்த மாதம் இறுதியிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அதே சமயத்துல குழந்தைகளை நினைத்து கவலைப்பட்ட குழந்தைகள் நமக்கு அனுகூலமாக கிடைக்குமா, குழந்தைகள் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு ஏக்கப்பட்டுட்டு இருந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பத்தினுடைய முதல் மாதம் உங்களுக்கு நிச்சயம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சித்திரை மாதத்தினுடைய நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்கு வருதுங்கிறத பார்ப்போம். சித்திரை மாதம் 5ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 7ஆம் தேதி வரை, சித்திரை மாதம் 5ஆம் தேதி முதல் சித்திரை மாதம் 7ஆம் தேதி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்குது. அந்த சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் நீங்கள் உங்களுடைய மனசு கொஞ்சம் சலனப்பட்டு இருக்கும். தேவையில்லாத கோபங்கள் ஏற்படும், தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படும். பண ரீதியாவோ குழந்தைகள் ரீதியாவோ பயணத்திலேயோ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வழிபாடு என்று பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். ரிஷபராசிக்கு சித்திரை மாதம் ஏற்றத்தையும் நல்ல வாழ்க்கையும் தர வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய பழமையான முருகன் ஆலயத்துக்கு சென்று ஒரு மலர் மாலை சாற்றி ஒரு பன்னீர் வாங்கி தந்து உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்கள். உங்கள் நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பிங்க் நிறம். இந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை உங்கள் கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.